2 கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன். ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு +2 முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு.
விஜய்ங்கிறவங்க வந்து தோள் மேலே கை போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் வந்துச்சு. ஆனால் வந்து அதில் இருந்தப்போ நாங்கள் எப்படி உணர்றோம் அப்படின்னா, எங்கள் அப்பாவா எங்கள் அண்ணாவா எங்கள் உயிராக வந்து அவங்கள வந்து நான் கருதுறோம். அப்படி இருக்கப்போ வந்து அவங்க பண்ணுற அவங்க சொல்கிறத இப்படியே வந்து அவங்க குடும்பத்துலேருந்து அப்படி ஒருத்தவங்க யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்காக நாங்கள் இருக்கோம், உயிராக இருக்கோம். தேங்க்யூப்பா.
thalapathy vijay அவர்களுக்கும் இங்கு கூடியுள்ள உங்கள் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இவ்வளவு தூரம் ஊக்குவித்த என் தாய் தந்தையருக்கும் ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளி ஆசிரியர்களுக்கும் ஆலாந்துறை ஹைஸ்கூல் ஆசிரியர்களுக்கும் மேலும் நான் இப்பொழுது படித்த குறும்பபாளையம் பள்ளி ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னை இவ்விழாவிற்கு அழைத்து வந்த தெற்கு மாவட்ட கிணத்துக்கடவு தொகுதி செயலாளர் விக்னேஷ் அண்ணா அவர்களுக்கும் ரஞ்சித் அண்ணா அவர்களுக்கும் உமாராணி அக்காவுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் thalapathy vijay அண்ணா அவர்களுக்கு என்னுடைய அட்வான்ஸ் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you so much. Thank
அண்ணா, எனக்கு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது எனக்கு உங்க கூட தனியாக ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்.
you. எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.
விஜய்ங்கிறவங்க வந்து தோள் மேலே கை போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் வந்துச்சு. ஆனால் வந்து அதில் இருந்தப்போ நாங்கள் எப்படி உணர்றோம் அப்படின்னா, எங்கள் அப்பாவா எங்கள் அண்ணாவா எங்கள் உயிராக வந்து அவங்கள வந்து நான் கருதுறோம். அப்படி இருக்கப்போ வந்து அவங்க பண்ணுற அவங்க சொல்கிறத இப்படியே வந்து அவங்க குடும்பத்துலேருந்து அப்படி ஒருத்தவங்க யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்காக நாங்கள் இருக்கோம், உயிராக இருக்கோம். தேங்க்யூப்பா. ஒரு ஃபோட்டோ.
குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய ரொம்ப சோகமான ஒரு இன்சிடெண்ட், ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்தது. ஒரு ஃப்ளைட் கிராஷ். சில வீடியோஸ், சில ஃபுட்டேஜஸ், சில அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப மனசே பதறுது. அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ஸோ இறந்தவங்க எல்லாருக்காகவும் ஒரு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன், ப்ளீஸ்.
எல்லாரும் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க. எல்லாரும் ஃபேமிலியும் நான் தனித்தனியாக நான் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். பட் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த சந்தர்ப்பத்தில் யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். பேச்சை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
என்னோட பேர் ரியாஸ்ரீ. நான் thalapathy vijay அவர்களை செகண்ட் டைம் மீட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அதை நான் ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். தெறி படம் நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன். எத்தனை தடவை போட்டாலும் கேட்டுகிட்டே இருப்பேன் டிவியில். விஜய் சாரோட வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டாங்கி கண்டாங்கி சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிகில் படத்தில் அவர் எல்லாரையும், அவர் கேர்ள்ஸுக்கு கோச்சாக இருப்பார், ஃபுட்பால் விளையாட வைப்பார், எல்லாரையும் வின் பண்ண வைப்பார், ஒரு கேர்ளை வின் பண்ண வைப்பார் ஃபைனல் மேட்ச்சில். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பண்ணுற இந்த ஃபெசிலிட்டேஷன் எல்லாருக்கும் மோட்டிவேஷனாக இருக்குது. நான் 10th Vijay சார்கிட்ட வந்ததை பார்த்துட்டு பாகலூர் கேர்ள்ஸ் ஸ்கூலில் இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் என் கூட சேர்ந்து கம்பீட் பண்ணி படித்தாங்க. ரொம்ப டஃப் காம்படிஷன் தான், ஆனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். எங்கள் டீச்சர்ஸ், என்னோட அம்மா அப்பா, என்னோட ஹெட்மிஸ்டர்ஸ், என்னோட டீச்சர்ஸ் எல்லாருக்குமே நான் thank பண்ணணுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் எல்லாரையும் அவங்க எங்களோட சில்ட்ரன்னு நினைக்கிறாங்க. எங்களோட ஹெட்மிஸ்டர்ஸ், எங்களோட டீச்சர்ஸ் எல்லாருமே, அவங்க எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you so much sir.
நான் விஜய் பார்க்கணுங்கிறக்கோசரம் தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்தேன். அப்புறம் நான் ஜட்ஜ் ஆகிட்டு இன்னொருக்கா வந்து நான் விஜய் வந்து பார்ப்பேன்.
ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, 100 விமர்சனங்கள் வந்தாலும் 1000 விமர்சனங்கள் வந்தாலும் இந்த மேடையை மட்டும் நீங்கள் என்னைக்கு கைவிட்டுறாதீங்க. 2026 இந்த விழாவை திருவிழாவை ஆக்கணும் நம்ம, சரிங்களா?
நான் சாரோட டைஹார்ட் ஃபேன். அவருக்காக ஒரு சின்ன பாட்டு.
எங்கள் அன்பு தளபதிக்காக ஒரு கவிதை என்னுடைய தோழி முத்துலட்சுமி அவர்கள் எழுதி அனுப்பியிருக்காங்க. வெற்றிக்கே வெற்றி கவிதை, பெயரிலேயே வெற்றியை கொண்டவர், வசீகரனாய் மின்சார கண்ணனாய் மனங்களை கவர்ந்தவர், சந்திரசேகர் சோபாவிற்கு விருதாக கிடைத்தவர், 10 வயதில் வெற்றி பட குழந்தையாக 18 வயதிலேயே நாளைய தீர்ப்பு வழங்கியவர், அழகிய தமிழ் மகனாய் திரையில் தோன்றியவர், அழிவில்லா புகழுடன் 50 விருதுகள் பெற்றவர், நடிப்பு, நடனம், பாடகர், தன்னார்வலர் என பன்முக திறமை உடையவர், சிவகாசி பட்டாக திருப்பாச்சி அறிவாளாக தீமைகளை வேட்டையாடியவர், வேலாயுதமாக பொது சேவைகள் புரிந்தவர், வெள்ளித்திரையில் மட்டுமல்ல வெள்ள நிவாரணத்திலும் தண்ணி காற்றாக ஜொலித்தவர்.
உதவும் கரங்களாய் கல்வி, மருத்துவம், போக்குவரத்து என பல துறை கண்டவர். விஜய் என்றாலே வெற்றிதான். தளபதி மக்களின் பாதுகாவலனாக மக்களுக்காக தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கியவர். தமிழகம் மட்டுமல்ல, தரணி முழுவதும் வெற்றி வாகை சூடிய எங்கள் அண்ணா, எங்கள் இளைய தளபதி தலைவருக்கு வாழ்த்துகிறோம்.